Hi friends, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் மாட்டு சாணத்தை வச்சு தொழு உரம் எப்படி ரெடி பண்ணலான்றது தான் நான் ஒரு வீடியோவை போடுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதை தான் இப்போ நான் போட போகிறேன் இன்றைக்கி.
ஏய் கம்முன்றா.
இது எங்கள் வீட்டு வாசலில் இருக்கிற ஒரு மாட்டு சாணங்கள் தான். மாடுகள் நிறைய வந்துட்டு போகும். அதுக்கப்புறம் சாணங்கள் நிறைய இருக்கும். அதெல்லாம் நான் வேஸ்ட் பண்ணவும் மாட்டேன், கூச்சப்படவும் மாட்டேன். ரோட்டில் இருக்கே எடுக்கிறோமேன்னு சொல்லிட்டு நான் அழகாக எடுத்து போட்டு வந்துடுவேன். ஏன்னா இதெல்லாம் நமக்கு கிடைக்காது.
ஏய்.
கிடைக்கும்போது நம்ம பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது இல்லையா? இப்போது இந்த மாட்டு சாணத்தை வச்சு நம்ம நல்ல ஒரு தொழு உரம் எப்படி ரெடி பண்ணலான்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பச்சை, அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அந்த சாணத்தை பயன்படுத்தாதீங்க. ஈரத்தன்மை இருக்கிற சாணத்தை பயன்படுத்தாதீங்க. அப்படி கிடச்சினா அது காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு இது மாதிரி பக்கெட்டில் ஃபுல்லாக போட்டு விட்டுட்டு ஒரு டே ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க. மறுநாள் எடுத்து எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த தண்ணி மட்டும் வேஸ்ட் பண்ணாமல் அந்த தண்ணியோட இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு ஊற்றி விடுங்க. அதை நான் எடுக்க மறந்துட்டேன். ஏன்னா நீங்கள் டேரெக்டாக அந்த தண்ணியை போடாதீங்க, செடிகள் பாதிப்பு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. இது நல்ல டானிக் தான். அதே சமயம் நீங்கள் அதிகமாக கொடுத்தாலும் அது பாதிப்பு வரும். அதனால் தண்ணி மிக்ஸ் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. இது வந்துட்டு கோகோ பீட்டு. கோகோ பீட்டில் நம்ம ரெடி பண்ண தொழு உரம் இது. அதனால தான் இது இப்படி இருக்குது. நாம் இன்றைக்கி ரெடி பண்ணுறது வந்துட்டு வயல் மண் இருக்குது பார்த்தீங்களா? நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பாருங்கள். அந்த வயல் மண்ணை பயன் பயன்படுத்தி தான் நான் இந்த தொழு உரத்தை ரெடி பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு மாட்டுச்சாணம் இருக்கோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் மண்ணை போட்டு கிளறி நல்லா விட்டுருக்கோங்க. வேணும்னா தண்ணி தெளிச்சிக்கலாம். நான் தண்ணி தெளிக்கலை. தெளித்தாலும் நல்லா தான் இருக்கும். தெளி தண்ணி அதில் மிக்ஸ் பண்ணலனாலும் நல்லா தான் இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பராக வரும். ஒன்றுமே நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. நம்ம அந்த அந்த தண்ணியில் ஊற வச்சு எடுத்ததுலேயே நமக்கு தண்ணி இருக்கும். வேணும்னா நீங்கள் தண்ணி பயன்படுத்திக்கலாம். நான் பயன்படுத்தலை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மேலோட்டமாக போட்டு விட்டுறாதீங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பக்கெட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு க்ரோ பேக் அது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. நான் இந்த பக்கெட்டை தான் போட்டேன் ஃபஸ்ட்டு. போட்டுட்டு அது மேலே நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிற பூக்கள்லாம் இருந்தது, காய்ந்த பூக்கள். உங்கள்கிட்ட இலைகள் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். என்கிட்ட இலைகள் அந்த சமயம் இல்லை. இந்த காய்ந்த பூக்கள் சேகரித்து வச்சுருந்தேன். அதுதான் மூடாக்க போட்டு வச்சுருந்தேன். நான் இன்னொரு மிஸ்டேக் பண்ணிவிட்டேன். அந்த பக்கெட்டில் ஹோல்ஸ் இல்லை, ஞாபகம் இல்லாமல் அதில் போட்டுட்டேன். நான் அது இப்போது க்ரோ பேக் மாற்றிட்டு வச்சிட போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்போ இந்த பக்கெட் இந்த உரம் ரெடி பண்ணும்போது அந்த பக்கெட்டில் நீங்கள் எந்த எதில் யூஸ் பண்ணுறீங்க, உரம் ரெடி பண்ணுறீங்களோ அதில் வந்து கண்டிப்பாக ஹோல்ஸ் இருக்கணும். அதை பார்த்துக்கோங்க. அப்படியே விட்டுருங்க. இது ஒன் வீக்கு, ஜஸ்ட் ஒன் வீக்கே போதும். இன்னும் சொல்லப்போனால் அஞ்சு நாளே ரெடி ஆகிடும். இருந்தாலும் நம்ம ஒன் வீக் வெயிட் பண்ணுறது தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த இலைகள் எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக நமக்கு ஒரு தொழு உரம் நாமளே செலவே இல்லாமல் ரெடி பண்ணியாச்சா நம்ம செடிகளுக்கு. நல்லா பாருங்கள், எந்த ஒரு பூச்சிக்களும் புழுக்களும் எதுவுமே இல்லாமல் சூப்பரான ஒரு தொழு உரத்தை நம்மளே ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது ஏதாவது என்னோடய வீடியோவில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு தொழு உரத்தை நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இது ஒரு திருப்பி ஒரு டென் டேஸ் கழித்து இதோட இதோட இதை பாருங்கள், அதுவும் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் உடனே பயன்படுத்துவேன். சரி, நான் இப்போ தான் செடிகளுக்கு போட்டதுனால நான் வந்து அந்த ஒன் வீக் தாண்டி ஒரு டென் டேஸ்க்கு மேலே நான் வச்சுருந்தேன். இதெல்லாம் டென் டேஸ் மேலே ஆயிடுச்சு, எதுவுமே ஆகலை பாருங்கள். இதை நம்ம செடிகளுக்கு எப்படி பயன்படுத்தலான்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த செடியெல்லாம் வெறும் காம்பு தான் எடுத்து வந்து வச்சு நட்டுருப்பேன், உங்களுக்கே தெரியும், நான் வீடியோவில் போட்டிருப்பேன் என்னோடய வீடியோவில். நல்லா கிளறி விட்டுருங்க. ஈரப்பதம் இருக்கான்னு முதல்ல செக் பண்ணிங்க. நீங்கள் எந்த செடிக்கு போட்டிங்களோ அந்த தொட்டியில் ஈரப்பதம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஈரப்பதம் இருந்துச்சுன்னா அது மேலே கொஞ்சம் தண்ணி இல்லைன்னா தண்ணியை ஊற்றிட்டு மறுபடியும் அது நல்லா அந்த மண்ணை கிளறி விட்டுட்டு போடுங்க. அது பாருங்கள் எவ்வளோ அழகாக துளுத்துருக்கு. இதெல்லாம் சுத்தமாக அந்தளவுக்கு பெருசு, ரொம்ப பெரிய செடியெலாம் கிடையாது, குட்டியாக தான் செடி நான் வாங்கினேன். இதெல்லாம் முப்பது ரூபாய்க்கு கொடுத்து வாங்கின செடி தான். எவ்வளோ அழகாக துளுத்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் மொட்டுக்கள் வந்திருக்கு, பூக்கள் வந்தால் தான் நான் காட்டுறேன். இதெல்லாம் கூட இது மாதிரி தான் நான் ரெடி பண்ணேன். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி அந்த தொழு உரத்தை போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம தண்ணி கண்டிப்பாக ஊற்றணும். நீங்கள் எந்த ஒரு திடப்பொருள் திரவ உரம் கொடுத்தாலும் அது மேலே தண்ணி கண்டிப்பாக இருக்கணும். லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தாலும் மண் ஈரமாக இருந்தால் போதும், அதுக்கு மேலே லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழு உரம் எப்படி பயன்படுத்துறதையும் காமிச்சிட்டேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மட்டும் பயன்படுத்தாதீங்க சாணத்தை. அது அமிலத்தன்மை நிறையவே நிறைஞ்சிருக்கிறதுனால செடிகளை பாதிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் பச்சையாக மட்டும் பயன்படுத்திக்காதுங்க. அது மாதிரி பயன்படுத்தி என்னோடய செடி மல்லிப்பூ செடி ரொம்ப டேஞ்சரான ஒரு நிலைமைக்கு போய் இப்போ நல்லா வந்திருக்கு. அதோட வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோலாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தேங்காய் நார் இருந்தால் மூடாக்கு மாதிரி பயன்படுத்துங்க, எந்த ஒரு தப்பும் கிடையாது. எல்லாருக்குமே காய்ந்த இலைகள் கிடைக்காது. எல்லாருமே பூஜை அறையில் எப்போவுமே பூக்கள் காய்ந்த பூக்கள் வச்சுருக்க மா இருப்பாங்கன்னு இருக்க முடியாது. அதனால நம்ம வந்து நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை பயன்படுத்தி நம்ம செடிகளை வளமாக செழிப்பாக வளர்க்கலாம். Okay friends, bye, see you.